தாமரை கிச்சனுக்கு அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஸ்பெஷலாக உங்களுக்கு நான் வெஜிடபிள் fried rice இலகுவான முறையில் எப்படி செய்வதென்று காண்பிக்கிறேன். 5 நிமிடத்தில் fried rice செய்து முடிக்கலாம். வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு இலகுவான சமையல் முறையில் தான் இந்த தாமரை கிச்சனில் உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம். அனைவரும் இது வேண்டிய பொருட்களை முதலில் பார்ப்போம். முதலில் ஒரு பவுலில் இது பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கிறேன். இப்படி ஒரு குக் பண்ணின ரைஸை இந்த மாதிரி நல்லா குழைய விட வேண்டாம். இப்படி கொஞ்சம் உதிர்ற தருணத்தில் பார்த்து எடுத்து வையுங்கள். ஒரு பவுல் ரைஸ் எடுத்து வச்சிருக்கிறேன். அதுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வெஜிடபிள்ஸ் உங்களுக்கு வேண்டிய அளவு ஆட் பண்ணலாம். இது க்ரீன் பீ, அதாவது பச்சை பட்டாணி என்று சொல்வார்கள். பச்சை பட்டாணியும் கோணும். இது எப்பவும் உங்களுக்கு ஃப்ரோசனில் இருக்கும். இதை ஒரு ஹொட் வாட்டரில் ஒரு 30 செகண்ட் போட்டால் போதும். ஹொட் வாட்டரில் போட்டுட்டு இப்படியே வடித்து வைத்திருக்கிறேன். அடுத்ததாக எல்லோ பவுடர், சாதாரணமாக கறிக்கு யூஸ் பண்ணுற மஞ்சள் பவுடர். அடுத்தது இந்த ஃபெப்ரிகா பவுடர். இது முக்கியமாக இதுக்கு ஃப்ரைட் ரைஸுக்கு டேஸ்ட்டை கொடுக்குறது இந்த ஃபெப்ரிகா பவுடர். ஃபெப்ரிகா பவுடர் இல்லை என்றவர்கள் நீங்கள் ஒரு சில்லி ஸ்பூன் ஒரு சிட்டிகை யூஸ் பண்ணினால் போதும். ஒரு சிட்டிகை காணும், கணக்க வேண்டாம் ஸ்பைஸ். இது பெப்ரிகா பவுடர், மஞ்சள் பவுடர். அடுத்தது கால் டீஸ்பூன். உங்களுக்கு கால் டீஸ்பூன் என்று சொல்கிறது ஒரு 2 பிஞ்ச் அவ்வளவுதான், அதுக்கு மேலே வேணாம். அவ்வளவு பிளாக் பெப்பர், உப்பு. அடுத்தது சோயா சோஸ் தேவையான அளவுக்கு, ப்ரோக்கோலி, ஒரு முட்டை எடுத்திருக்கிறேன். க்ரீன் லீஃப், அதாவது க்ரீன் லீஃபை இந்த சைஸில் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். க்ரீன் லீஃப் 2 சில்லி போடுறேன் நான். ஸ்பைசி வேணுமெண்டாவே சில்லி யூஸ் பண்ணலாம், அல்லது நீங்கள் அதை விலக்கி விடலாம். ஆனால் சில்லியை இப்படி ஒரு நீள வாட்டில் ஃபுல்லாக கட் பண்ண வேண்டாம். இந்த அரைவாசிக்கு இதை இப்படி கட் பண்ணி விட்டுருக்கிறேன். அப்போ நீங்கள் ஒரு சாதாரண ஒரு ஸ்பைசி இறங்கி இருக்கும். குழந்தைகளுக்கு நீங்கள் இந்த சில்லியை எடுத்து போட்டு கூட கொடுக்கலாம். ஸ்பைசி வேணுமென்றவர்கள் இந்த சில்லியையும் சாப்பிடலாம் சேர்த்து. இப்படி ரெண்டு கட் பண்ணி இப்படி ரெண்டு வச்சிருக்கேன். ஸ்பைசி வேணுமென்றவர்கள் சில்லியோ பெப்பரோ கூட்டலாம். மற்றவர்கள் சில்லி வேணாம் என்றால் நீங்கள் விடலாம். இது 5 நிமிஷத்தில் இதை நீங்கள் உடனடியாக பசியுண்டோ, வீட்டை யாராவது விருந்தினர்கள் வருகிறார்களோ, குழந்தைகளுக்கு உடனடியாக சமைச்சு கொடுப்பதற்கு 5 நிமிஷத்தில் சமைச்சு கொடுக்கலாம்.
முதலில் ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வைத்து ஒயில விட்டு வைங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அல்ல 2 டேபிள் ஸ்பூன் நீங்கள் அளவுக்கு. முதலிலே கணக்க விட வேண்டாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஒயில் விட்டு வைத்திருக்கிறேன். இது நன்றாக கொதிக்க வேணும். ஆனால் நீங்கள் fried rice செய்கிற போது எப்போதும் இப்படி ஒரு அகன்ற பாத்திரத்தை எடுங்க. இந்த மாதிரியான ஒரு அகன்ற பாத்திரத்தை நீங்கள் எடுத்து அதில் செய்தால்தான் எல்லாம் முதிர்ந்தால் நல்ல வடிவாக வரும் உங்களுக்கு. முதலில் எண்ணெய் நன்றாக கொதிக்க வேணும்.
ஆகிவிட்டது. சூடாகினதும் ஒரு முட்டையை எடுத்து இதற்கு முதலில் ஒயில் முதல் முதலாக முட்டையை தான் போட வேணும். முட்டையை போட்டு இப்படி நன்றாக கலர வேணும். கிளற போதே இந்த முட்டைக்குள்ளேயே ஒரு சிட்டிகை அளவு உப்பு போட்டால் போதும். ஒரு சிட்டிகை உப்பை இதுக்கு போட்டு விடணும். ஏன்னா முதலே சொன்ன மாதிரி சோயா சோஸ் போடுற போது நீங்கள் எப்பவும் உப்பு அதிகமாக எடுக்க வேண்டாம். அதனால இதுக்கு நான் ஒரு சிட்டிகை உப்பு இந்த எக்கில் போட்டிருக்கிறேன். எக்கில் ஒரு சிட்டிகை உப்பு போட்டதோட 2 கிரீன் சில்லியையும் போடுறேன். இந்த 2 சில்லி கிரீன் சில்லியும் ஓகே சில்லியையும் இப்படியே ஒயிலில் கொஞ்சம் ஃப்ரை பண்ண வேணும். ஆனால் இந்த fried rice செய்கிற போது நீங்கள் அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேமில் வைத்திருங்கோ. ஸ்லோவில் செய்தால் அது உங்களுக்கு அவ்வளோ குலைவாகவோ அவ்வளோ இதாகத்தான் வரும். நன்றாக வர வேணும் என்றால் கொஞ்சம் அடுப்பு நல்லா ஹை ஃப்ளேமில் வையுங்க ஃப்ரைட் ரைஸுக்கு. இப்படி அகலமான பாத்திரத்தை எடுங்கோ. பாருங்க, சட்டி எதுவுமே எரியாது, அதில் ஒட்டி பிடிக்காத அளவுக்கு இருக்குது. ஒயிலில் முதல் எக்கை போட்டிருக்கிறோம். அடுத்ததாக சில்லி, 2 க்ரீன் சில்லியும் அப்படியே ஃப்ரை பண்ணிட்டுது. இதுக்கு பிறகு நாங்கள் இந்த கோன் பட்டாணி இது போதிய அளவு உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளோத்தையும் போடலாம். போட்டுட்டு இதை நன்றாக கிளற வேணும். நல்ல ஹீட் வர வேணும். அப்பதான் இது நல்ல வடிவாக உங்களுக்கு வரும். அதன் பிறகு இந்த இதோட நான் மஞ்சள் தூளும் பெப்ரிகா பவுடரையும் சேர்த்தே போடுறேன். இதில் சேர்த்து இப்படியே ஆட் பண்ணிட்டு இதோட இப்படியே கிளறுறேன். எக்கே ஒரு நிமிடம் கிளறி இருப்போம். இந்த கிரீன் பீயையும் இப்போ ஒரு நிமிடத்துக்கு இப்படியே கிளறி கொண்டிருங்கோ. கைவிடாமல் கிளறி கொண்டிருங்க. அப்படி என்ன இந்த சட்டியில் எரியாது. அப்படி தேவைப்படி ஒயில விடுங்க. முன்கூட்டியே ஒயிலை அதிகமாக சேர்க்க வேண்டாம். இப்போது எல்லாருக்கும் கொலஸ்ட்ரால் அதிகமாக காணப்படும். அதனால் இந்த ஒயில்களை குறைவாக பாவியுங்கள். தேவைப்படி மட்டும் விடலாம். நல்லாக ஃப்ரை பண்ணி கொண்டு வந்துட்டு ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்குது. இந்த தருணத்தில் ஒரு நிமிடம் வதக்கினால் போதும். அதன் பிறகு இந்த பாஸ்மதி ரைஸை நான் இதற்குள் சேர்த்துக் கொள்கிறேன். பாஸ்மதி ரைஸ் எல்லாம் ஒரு டிஷ் இப்படி நான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் வேண்டிய அளவு எடுத்துக்கொள்ளலாம். எடுத்து இதையும் கைவிடாமல் இப்படியே தொடர்ந்து கிளறிக்கொண்டே இருங்க. கொஞ்சத்துக்கு இது 5 நிமிஷம் கூட உங்களுக்கு இது உடனடியாக ஃப்ரைட் ரைஸை கிண்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த கையை விடாமல் இங்க பாருங்க, சட்டியை பாருங்க, இப்போ எதுவும் ஒட்டி கொள்ள இல்லை, அப்படியே நன்றாக வரும். ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டிருந்தேன். முட்டையை போட்டு அதை கிண்டி கொண்டு வரும். எந்த ஆயிலும் இதில் இல்லை, சட்டியும் எரிய இல்லை.
இந்த மாதிரி ரைஸை போட்டு 2 நிமிடம் வடிவாக ஹை ஃப்ளேமில் வைத்து கிளறிக்கொண்டே இருங்க. கை விடாமல் கிளறிக்கொண்டே இருக்க வேணும். பாருங்க, இப்போ எல்லாம் உதிர்வாக வந்து ஒன்றும் சட்டியில ஒட்டி பிடிக்காமல் அழகாக வருகிறது. இதை இப்படியே 2 நிமிஷம் கிண்டினதுக்கு பிறகு நீங்கள் உப்பு வேணுமெண்டா இதில் நீங்கள் ஒரு டேஸ்ட்டை பார்த்து உப்பு போடலாம். ஆனால் ஒரு சிட்டிகை எனக்கு இவ்வளவு போதும். ஒரு சிட்டிகை உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் ஆயில், இவ்வளோத்தோடையும் இது இவ்வளவு கிண்டியா. இனிமே இதில் இறக்குற தருவாயில ப்ரோக்கோலியை ஹொட் வாட்டரில் வார்ம் பண்ணி வச்சது தானே, நாடி ஒரு இறக்குற தருவாயில ப்ரோக்கோலியையும் போட்டு சோயா சோஸ்லையும் ஒரு 1/4 டீஸ்பூன் சோயா சோஸ், சோயா சோஸை இறக்குற தருவாயில போடுவோம். போட்டு இந்த மாதிரி இப்படியே கைவிடாமல் கிளறி கொண்டு இருங்கோ. கிளறி கொண்டு இப்படியே இருந்தால் அவ்வளோ சோயா சோஸ் எல்லா ரைஸோடையும் அப்படியே மிக்ஸ் பண்ணி வரும் அழகாக. பாருங்க, இப்போ இந்த சிமலே நல்ல சிமல் கொடுக்கும் உங்களுக்கு. நல்ல பெப்ரிக்கா பவுடரும் மஞ்சள் பவுடரும் அளவாக போடணும். அதிகம் போட்டால் அது இந்த டேஸ்ட் மாறிடும். இதை இப்படியே சாப்பிட கொடுத்தா கூட குழந்தைகள் விருப்பமாக சாப்பிடுவினம். அவைகளுக்கு நல்ல பிடிச்ச ஒரு சாப்பாடா இருக்கும், சத்தாவும் போகுமா. பாருங்க, கொஞ்சமா தான் ஒரு சின்ன ஒரு பவுல்ல காட்டுறேன் ரைஸ். ஆனா இது பாருங்க, அதை விட டபுளா வந்திருக்கு. இந்த பட்டாணி, கோன், புரோக்கோலி இதெல்லாம் குழந்தைகளுக்கு விருப்பம், சத்தான உணவு. இப்படி கொடுத்தீங்களா அவைகளுக்கு ரொம்ப விருப்பமா. நீங்க 5 நிமிஷமும் இல்லை, சாதத்தை வடிச்சு வச்சிருங்க, அவ்வளவுதான். இவ்வளவு இன்கிரீடியன்ட் வீட்டில இருக்குது. புரோக்கோலி இல்லையா விடுங்க, கோன் பட்டாணி அதையே போட்டு முட்டை வேணுமோ 2 கூட போடுங்க. போட்டு இப்படி இந்த மாதிரி கொடுத்தீங்களா குழந்தைகள் நல்ல சத்தான உணவாகவும் விருப்பமாகவும் சாப்பிடுவீங்க. 5 நிமிஷத்துல நேரமும் குறைவு. இதை இனிமே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இனிமே ஒரு பாத்திரத்துல உங்களுக்கு இதை இப்படி போட்டு பிள்ளைகளுக்கு வடிவாக கொடுங்கோ. அதிகம் பேர் சமைக்கிறதுக்கே நேரம் காணாது என்று இப்போது எல்லாரும் ஓடிக்கொண்டிருப்பார்கள். அவைகளுக்கு இலகுவான சமையல் முறையை காட்டிக்கொண்டு இருக்கிறேன். அதிக நேரம் செலவழிக்காமல் ஒரு குறுகிய நேரத்துல சாப்பாடு செய்கிறது எப்படி என்றதான் இந்த தாமரை கிச்சனோட ஸ்பெஷாலிட்டியாகவே உங்களுக்கு காண்பிக்கிறேன். இங்க பாருங்க, இப்ப இதுல இந்த சில்லி வந்திருக்குது. ஸ்பைசி, லைட்டான ஸ்பைசி.